நானும் எனது பேரன் இமாதும் நேற்று ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்று பாம்பன் ஜாமியா பள்ளியை விசிட் செய்த பொழுது எடுத்த அழகிய வீடியோ. இந்தியாவின் தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் அமைந்துள்ள எழுநூறு ஆண்டுகள் பழமையான மாலிக் கபூர் ஜாமியா மஸ்ஜித் புதுப்பிக்கப்பட்ட நிலையில் அந்த பள்ளிவாசலை மீண்டும் ஏப்ரல் இருபது அன்று திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரத்தை அடுத்துள்ள ஊர்தான் பாம்பன். இது தீவின் மேற்கு விளிம்பில் உள்ளது. பாம்பன் பள்ளிவாசல் பழமையான நகரங்களில் ஒன்றாக கருதப்படும் பாம்பன் பகுதியில் அமைந்துள்ளது. எழுநூறு ஆண்டுகள் பழமையானது ஜாமியா மஸ்ஜித் என்று அழைக்கப்படும் இந்த பள்ளிவாசல் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி முந்நூற்றி பதினோராம் ஆண்டு நிறுவப்பட்டது. அப்பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் இங்குதான் தொழுகை செய்து வந்தனர். இந்த பள்ளிவாசல் ஏற்கனவே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் ஒருமுறை புதுப்பிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் இப்போது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. தொழுகை நடத்தும் அறையில் ஏசி வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பள்ளிவாசலுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மாலிக் கபூர் என்பவரே இந்த எழுநூறு ஆண்டுகள் பழமையான பாம்பன் பள்ளிவாசல், அதாவது ஜாமியா மஸ்ஜிதை கட்டியவராவார்.
வீடாக இருந்தால் இப்போ பதினோராயிரம் வீடுக்குள்ளே இவ்வளோ புதுசாக போச்சு.
அது சரி, புதுசாக ரெனியூ இது பண்ணிக்கிறாங்க.
ரொம்ப பழசாயிருந்துச்சி.
ம்
அது அதுக்குள்ளே எப்படி ரவுதுலாம் இங்கே இஜா பண்ண இஸ்லாம் பண்ணி நடுவில் வைக்குமே, அதாக தான் இங்கே இப்போதான் புதுசாக.
ம் இது இங்கே இதே இது போர்டிங் இதெல்லாம் இதாக இருக்குது. இதுக்கிட்ட.
என்ன வந்து எடு அப்படி
ஆ
இன்னும் வந்து எடு வீடியோ அப்படி வீடியோ அப்படியே எடு. இப்படி வச்சு
இவர் அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதியாக இருந்தவர். இந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த இடம் தேவை என்பதால் இவர் இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார். அப்போது முதலே இங்குதான் மக்கள் தொழுகை நடத்தி வந்துள்ளனர். இடையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த பள்ளிவாசல் புதுப்பிக்கப்பட்டது. இதற்கிடையே சுமார் முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பள்ளிவாசல் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு உள்ளே தேவையான வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி புதுசாக இப்போ பண்ணுறாங்க. ஃபோட்டோ வட போதும் போதும். ஃபோட்டோ எடுக்கிற வீடியோ
வீ வீடியோ இந்த ஒரு நிமிஷம் நான் அவ்வளோ இருந்துச்சு.
வந்து எடுக்கவா?
ஆ முடிஞ்சு முடிஞ்சு ஒரு நிமிஷம் முடிஞ்சு.